தித்வா புயலினால் இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்படைந்தார்கள். அவர்களுடைய ஆறுதலுக்காகவும் உயிரிழந்த அனைவரினதும் ஆத்மாக்கள் இறைவன் அருளால் சாந்தியடைய வேண்டியும் சர்வமத வழிபாடுகள் நாளைய தினம் 9ஆம் திகதி நாடு முழுவதும் உள்ள ஆலயங்களிலே நடைபெற ஏற்பாடாயிருக்கு. அந்த வகையிலே பௌத்த சமயம், இந்து சமயம், இஸ்லாமிய சமயம், கிறிஸ்தவ சமயம் பிரதான வழிபாட்டு தலங்களிலே இந்த விசேட வழிபாடு பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. அன்பார்ந்த உறவுகளே, உங்களுடைய மாவட்டங்களில், உங்களுடைய ஊர்களில் இந்த பூஜையை நீங்கள் நடாத்துங்கள். உயிரிழந்தவர்களுக்காகவும் குடும்பத்தினருக்காகவும் எங்களால் முடிய வேண்டியதை நாங்கள் செய்ய வேண்டும். மிக குறுகிய காலத்திலே இலங்கை பாரிய அபிவிருத்தியை கண்ட இந்த வேளையிலே இந்த புயலின் தாக்கமானது மிகப்பெரிய அடியாக இருந்தாலும் நாங்கள் மீண்டும் வலிமையோடு எழுந்து இந்த நாட்டை அபிவிருத்தி பாதையில் கொண்டு செல்ல எங்களுக்கு சக்தி இருக்கிறது, தைரியம் இருக்கிறது. எனவே நாங்கள் அனைவரும் இன, மத, மொழி பேதம் கடந்து இலங்கையராக ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் ஒன்றிணைவோம். விசேஷமாக நாளை பம்பலப்பிட்டி பழைய கதிரேசன் கோவிலிலே காலை 9 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை இந்த விசேட பூஜை நடைபெற இருப்பதனால் அனைத்து மக்களையும் அந்த விசேட பூஜையில் கலந்து கொள்ளும்படி நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். அதேபோல் உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய ஊர்களிலும் இந்த பூஜையை உங்களால் முடிந்தவாறு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இது வீழ்ச்சி அல்ல, மீண்டும் உறுதியோடு நாங்கள் மீண்டெழுவோம். நன்றி.